மீண்டும் திருநங்கைகளுடைய அட்டுழியம் சென்னையில கை ஓங்கி இருக்கு.
வெள்ளபானுன்றவங்களுடைய அராஜகம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு.
நான் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் நான் கொடுத்துருக்கேன். வர்றது போறதுக்கு 5 லட்சம் வேணும்.
அதை கொடுத்து இவளை வந்து விலைக்கு வாங்குறாங்க.
கரெக்டாக 9 மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு 10:30 மணிக்கு தான் வீட்டு விட்டு போனாங்களே. அது வரை அடிச்சிருந்தாங்க. அடிச்சு என் துணியெல்லாம் கிழிச்சு என்னை படிக்கட்டுலேருந்து என் தலைமுடி பிடிச்சி பேய் படத்தில் இழுத்துன்னு வர மாரி என் தலைமுடி பிடிச்சி தர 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 இழுச்சுன்னு வராங்க.
இவளோட தலைமுடிய அவங்க கையாலே பிச்சு எடுத்திருக்காங்க. இவ்வளோ முடி இருக்கு அவங்க வீட்டுல. நாங்க போலீஸ் மூலியமா போயிட்டு அதெல்லாம் செக் பண்ணோம்.
2.5 வருஷத்துக்கு மேல சமாளிச்சு குத்துறான் 20 லட்சத்துக்கு மேல. அது பார்த்தாம உனக்கு பணம் வேற பிச்சுச்சா எங்கனப்போ நீ யாரு என்ன சொல்லுறது? என் பெத்தவங்க நீ காசு கொடு கொடுக்காதுன்னு
டென்ஷன் ஆகாத, நீ கொஞ்சம் கூலாவே பேசு.
அஞ்சனன்றவங்க சர்மின்றவங்க என்ன பண்ணாங்க, குடுகுடுன்னு போய் நாசிதாவை ஏற்ற வந்தாங்க. நாசிதாவை வந்து ஓங்கி மல்ல அடிச்சாங்க. அடிச்சு நந்தின்றவங்க என்ன பண்ண முடி பிச்சு இழுக்கிறா. அனிதான்ற நம்ம கால் பிச்சு இழுக்கிறா. ஏதோ நான் அவங்களுக்கு வந்து பொம்மை மாதிரி. அது மேல வந்து பெனால் ஊத்துறாங்க. மாப்படி இருக்கிற ஒரு குச்சத்தை வந்து மாப்படிக்கிறாங்க மூஞ்சில.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் திருநங்கைகளை ஒரு மூன்றாவது பாலினத்தவர்களா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த விஷயம் இன்னும் மாறாம இருக்கே.
இல்ல, அதோட மாற்றத்துக்காக தான் நான் இவ்வளோ ஒரு போராட்டம் கொண்டு வந்திருக்கிறேன். இதுல கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு வரும், மாறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா மவுண்ட் மந்த்ரா தான் இருக்காங்க, சமூக போராளி. அது மட்டும் இல்லாமல் வெளிச்சம் அறக்கட்டளையோட நிறுவனர் மந்த்ரா நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனையோட நம்ம கிட்ட வந்திருக்காங்க. வாங்க என்னன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு என்ன பிரச்சனையோட வந்திருக்கீங்க? நீங்க சமூக போராளி ஆனதோட கையில நிறைய பிரச்சனைகளை வச்சுட்டு வலம் வர ஆரம்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனை?
இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, திருநங்கை அஸ்விகாவுக்கு ஒரு பிரச்சனை திருநங்கைகளால, அதை பத்தி பேசலான்னு வந்திருக்கோம். அது அஸ்விகாவே சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ashvika, நீங்க என்ன பாதிப்பு, என்ன பிரச்சனைகள் சந்திச்சு வந்திருக்கீங்கன்றதை நீங்களே சொல்லுங்க.
வணக்கம் ashvika, எப்படி இருக்கீங்க?
என் பேர் வந்து ashvika. என்னோட வயது வந்து 20 வயது ஆகுது. நான் திருநங்கை மாறாத முன்னாடி என்னோட வயது வந்து 16. என்னோட சொந்த ஊர் வந்து காட்பாடி. நான் காட்பாடி வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு நான் யார் மூலியமாக வந்தேன்னா திருநங்கை மைதிலி என்ற திருநங்கை மூலியமாக நான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் நாங்க நீ சீக்கிரமாக சர்ஜரிலாம் பண்ணிருக்கப்போ ஒரு ஃபீமேலாக மாறிடுவேன், அதுக்கப்புறம் உன்னோட வேலை நான் அதை பார்த்துன்னு போ அப்படி சொல்லி கூப்பிட்டாங்க. அப்படி சொல்லி கூப்பிட்டதுக்கப்புறம் நான்றாங்க ஒரு நாளைக்கு 3000 கொடு அப்படின்னாங்க. சரி சொல்லி நான் கொடுத்தேன். அதுக்கப்புறம்ன்றாங்க 3000 பத்தல, எனக்கு 4000 கொடு, அதுவும் பத்தலன்றாங்க, 5000 கொடுன்றாங்க.
ஒரு ஒரு மாதம் ஒரு ரேட் ஏற்றினா போகிறாங்க. கிட்டத்தட்ட 6000 பேர் வந்துச்சு. நீ எங்கன்னா போ, எங்கன்னா வா, எனக்கு தெரியாது, எனக்கு தேவை பணம், நீ கொடுத்தா தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ண முடியும். அது எப்போ சொல்லிட்டாங்க, நான் 7 மாதம் சமாளிச்சு கொடுக்கும்போது கம்மன் தான் இருந்தாங்க. நம்ம வந்து 7 மாதம் சமாளிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட சுயரை பற்றி எனக்கு காமிச்சாங்க.
எப்படி சம்பாரிச்சு கொடுக்குறீங்க? ஒரு சாமானிய மனிதனாலேயே இன்னைக்கு சம்பாதிக்க முடியாத பணம் தான் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய். அதுவும் 6000 ரூபாய் வரையும் ஒரு நாள் கட்டணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கேருந்து சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து கொடுக்குறீங்க? நீங்கள் எதனா கம்பெனியில் வேலை செய்கிறீங்களா? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் 10th வரை படிச்சிருக்கேன். 10th வரை படிச்சுட்டு நின்றுட்டேன். அதோட அதுக்கப்புறம் நான் வேலைக்குன்னா நான் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போய் நர்சிங்காக ஒர்க் பண்ணியிருந்தேன். அது வேலூரில் தான். அதுக்கப்புறம் அதெல்லாம் விட்டு நம்ம திருநங்கை மாறணும், சர்ஜரி பண்ணணும், குறிப்பிட்ட வயசுக்குள்ள சர்ஜரி பண்ணி நம்ம சீக்கிரமாக பெத்தவங்க வீட்டோட வந்துடலாம் சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போ வந்து நான் அவங்க கூட வந்ததுக்கப்புறம் நான் வேலைக்கு எதுவும் போகல, கடை வசூல் ஒரு ஒரு கடையை ஏறி நான் வசூல் பண்ணோம்.
கடைக்கு போய் வசூல் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க.
கரெக்டாக நான் ஒரு 10 மணிக்கு ஆரம்பிச்சேன்னா சாயந்தரம் ஒரு 6:30 மணிக்கு வரையும் நான் கடை கேட்டுன்னு இருக்கணும். ஒரு நாளைக்கு 7 ஊர் 8 ஊர் கேட்கணும், விறுவிறுன்னு ஓடணும். எந்த ஒரு கடையிலும் உட்காந்து சாப்பிட்ற டைம் கூட ஒரு 10 நிமிஷம் தான். அதுக்குள்ள நம்ம சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் கடைக்கு ஓடணும். வழியில் போகிறவங்கள்ட்ட கேட்கணும், யாரோட கேட்கணும், ராரியில் போகிறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க, வழியில் யாரெல்லாம் வராங்களோ அவங்க கிட்ட நம்ம தலைமை கை வச்சு காசு கொடுப்பா, காசு கொடுப்பா, அந்த மாதிரி வசூல் பண்ணணும். ஒரு 6 மணி வரையும் வசூல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணோம், ஒயின் ஷாப்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த இடத்துல போய் நம்ம என்ன பண்ணோம், குடிக்க வரவங்க கிட்ட போய் நம்ம காசு கேட்கணும். இதுமாதிரி ஏதாச்சும் குத்துரு பாப்பா குத்துரு பாப்பான்னு. அந்த இடத்துல வந்து நிறைய பிரச்சனையும் வரும். அந்த இடத்துல வந்து குடிச்சிட்டு ரொம்ப போதையில் இருப்பானா, மேலே கை வைப்பான், தப்பான இடத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் கை வைக்கும் போது நமக்கு கொஞ்சம் அந்த இடத்துல கஷ்டமா இருக்கும். நான் ஃபோன் பண்ணி சொல்வேன், அம்மா எனக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து பிரச்சனை நடக்குதுமா நம்புறேன், நீ சும்மா இருந்துட மாட்டே, நீ எதனா பேசியிருப்ப, நீ எதனா பேசிட்டு நீ வந்துரு, அங்கே இருக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஒரு பிரச்சனைங்கன்னா அங்கே வந்து ஆள் கூட வர கிடையாது. அந்த ஒரு பிரச்சனைனா நானே நின்று பார்த்துட்டு நான் வரணும் அந்த இடத்துல. திரும்பி நான் சொல்வேன், அம்மா எனக்கு அந்த ஒயின் ஷாப் பண்ண போய் போய் வசூல் பண்ண எனக்கு பிடிக்கலம்மா, அங்கே என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க, திட்டுறாங்க, அடிக்கிறாங்கம்மா. அவங்க சொன்னதுக்கு என்ன பண்ணாங்க, இல்லை நீ கேட்டது தான் ஆகணும், வேறு வழி கிடையாது, நீ சீக்கிரமா நீ சமாளிச்சு கொடுத்தா தான் உன்னால் ஆப்ரேஷன் பண்ண முடியும், நீ லேட் பண்ணினே இருந்தால் உனக்கு எப்படி ஆப்ரேஷன் பண்ண முடியும்?
இல்லை, டெய்லி சம்பாதிக்கிறத கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட செலவுகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
யார் சாப்பாடு அவங்களே போட்டுருவாங்க, ட்ரெஸ்ஸும் ஒரு வாரத்துனா ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு டாப்பு நெகிலாம் எடுத்து கொடுத்துருவாங்க, புடவையும் எடுத்து கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு மொத்த காசு அவங்க கூட வச்சு மொத்தமே நம்மளை பார்த்துப்பாங்க. அது போக சாப்பாடு, வீட்டு வாடகை, ட்ரெஸ்ஸு எல்லாம் கழிஞ்சு அது எவ்வளோ காசு இருக்குதோ அது மீதி காசு தூக்கி எடுத்து வச்சுன்னு உனக்கு சர்ஜரி சொல்லிட்டு ஒரு 1.5 வருஷம் வரையும் வாங்கின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம்
எவ்வளோ கொடுத்துருப்பீங்க அந்த 1.5 வருஷத்துல?
நான் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் நான் கொடுத்துருப்பேன்.
20 லட்சம் ரூபாய் பணம். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் திருநங்கைகளை ஒரு மூன்றாவது பாலினத்தவர்களா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த விஷயம் இன்னும் மாறாம இருக்கே. ஒரு பக்கம் உயரத்துல கொண்டு போய் உங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னுமே இந்த தாழ்மையான ஒரு விஷயம் நடந்துட்டே தானே இருக்கு. இதுக்கெல்லாம் எப்பதான் மாற்றம் கிடைக்க போகுது மந்த்ராமா?
இல்ல, அதோட மாற்றத்துக்காக தான் நான் இவ்வளோ ஒரு போராட்டம் கொண்டு வந்திருக்கிறேன். இதுல கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு வரும், மாறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்ப பாருங்க, ashvika வந்து 16 வயசுல வந்தாங்க. நீங்க 16 வயசுல உனக்கு யாரு வந்து கடை வசூலு இதெல்லாம் எப்படி பண்ணணும் இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்க ashvika?
மைதிலி இந்த திருநங்கை தான்மா, மைதிலி இந்த திருநங்கை சென்னைக்கு வந்தது.
மைதிலி, அந்த மைதிலியை நம்பி தான் நீங்க வரீங்களே, அவங்க தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தது.
ஆமா.
என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க?
இந்த மாதிரி வந்து அவங்க தான் ஊர் குடிமை காமிப்பாங்க. இந்த திங்கக்கிழமையா திங்கக்கிழமை இந்த ஊருக்கு போகணும்.
ஓ, ஊர் ஊரா ஒரு ஒரு.
ஆமா. ஒரு ஒரு ஊரா காமிச்சிருவாங்க குறிப்பிட்ட இடம். அந்த கடையில வந்து சொல்லுவாங்க, என் பொண்ணு இதுக்கப்புறம் வருவா, நீங்க பார்த்து ஏதாச்சும் குத்து அனுப்புங்க. அது வந்து நம்ம வந்து ட்ரைனிங் தான் கொடுப்பாங்க. வந்த உடனே கடைக்கு அனுப்ப மாட்டாங்க. வந்த உடனே கொஞ்ச நாளைக்கு வந்து ஜாலி இருப்பாங்க.
ஓ, இதுக்கெல்லாம் ஒரு ட்ரைனிங் வேற இருக்கா? எல்லாம் கேட்கவே ரொம்ப கேவலமா இருக்கு.
இதெல்லாம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
நம்ம திடீர்னு போய் நம்ம ஒரு கல்லை போய் கட்டிட்டு காசு வாங்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கும் ஒரு மனசு இருக்கும், ஒரு மாதிரி அச்சம் இருக்கும். அவங்க வந்து சொல்லுவாங்க, என்னன்னு இதுதான் நம்மளோட வாழ்க்கை, நம்ம இப்படி உழைச்சாதான் நம்ம பண்ண முடியும்.
இது உண்மையாவே திருநங்கையுடைய வாழ்க்கை கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ திருநங்கை மருத்துவராக இருக்கிறாங்க, வழக்கறிஞர்களாக இருக்காங்க, தொகுப்பாளர்களாக இருக்காங்க, பல துறைகளில் சாதிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் கடை கேட்டுக்கொண்டோம் பாலியல் தொழிலுக்கும் திருநங்கைகள் போவதே தவறுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கவங்க மத்தியில இன்னும் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு கேட்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அது வந்து பெத்தவங்க சப்போர்ட் இருந்தால் பரவாயில்ல, எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. நான் நம்பி வாழ்த்த நான் மயிலை நம்பி தான் வாழ்கிறேன். ஆனால் இவன் வந்து என்ன பண்ணுறா, காசு தராத வாசி குறிப்பிட்டா இந்த மாதிரி ஒரு வருஷ பூஜை நான் சர்ஜரி பண்ணிட்டேன். சர்ஜரி பண்ணி 1 இயர் கழிஞ்சு வந்து வருஷ பூஜை சொல்லி ஒரு பூஜை இருக்கும்.
நம்ம வருட பூஜை நடக்கும்.
அந்த பூஜைக்கு என்னன்னாங்க, இந்த மாதிரி பூஜை பண்ணோண்டி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கடன் வாங்காமலே என்னன்றாங்க, உனக்கு பூஜை கேட்டு வந்துச்சு, இன்னும் அதிகமாக கேளு, இன்னும் அதிகமாக கேளு. நான் கேட்டேன், இன்னும் எவ்வளோ தான் கேளுன்றீங்க, 50,000 ஒரே நாளைக்கு கேட்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன இதேமாதிரி டைட்டிலாக பதில் சொல்கிறேன் சொல்லிட்டு அன்றைக்கே அடித்தாங்க. அது ஒரு பிரச்சனையே ஆயிடுச்சு.
அன்னைக்கும் அடிச்சாங்க.
அன்னைக்கு அடித்தாங்க. எத்தனை டைம் அடிச்சுறாங்க, கொஞ்சம் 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 விட்டு விட்டு அடிச்சு.
எவ்வளவு பணம் தான் வேணுமா அந்த வருட பூஜைக்கு?
வர்றது பூஜைக்கு 5 லட்சம் வேணுமா?
5 லட்சம் ரூபாய்க்கு பூஜை வீட்டில் எப்படி போடுவாங்க? வாழையில போட்டு பழம் வாங்கி ஸ்வீட்டு வாங்கி வைக்கிறதுக்கு 5 லட்சமா?
ஆமா,
எந்த ஊர்ல 5 லட்சம் ரூபாய்க்கு பழம் விற்கிறாங்க?
அதுதான் நான் கேட்டேனே அவங்க கிட்ட, எதுக்கு 5 லட்சம் ரூபாய்? சிம்பிளா வீட்டோட பண்ணாங்க, யாருமே வர கிடையாது. வீட்டுல சிம்பிளா வச்சு பண்ணதுக்கு அவ்வளோ கேட்குறீங்க.
எவ்வளோ ஒரு ஆடம்பரமா பண்ணா கூட அந்த வருட பூஜைக்கு மிஞ்சி போனா ஒரு 50,000 ரூபாய் சொல்லுங்க. 5 லட்சம் ரூபாய்க்கு என்ன அங்க செலவு இருக்கு?
ஒரு கல்யாணத்துக்கு கூட அவ்வளோ செலவு ஆகவே ஆகாது. மிஞ்சி போனால் ஒரு 3 லட்சம் 4 லட்சம் தான் ஆகும். 5 லட்சம் எந்த ஒரு கல்யாணத்துக்கும் ஆகவே ஆகாது. அதுக்கே ஆகாத மாதிரி சிம்பிளாக நான் சர்ஜரி பண்ணது ஃபங்க்ஷன் பண்ணி ஏன் அவளுக்கு கேட்குறேன்னு சொன்னது தான், நீ கொடுத்ததா அவங்கள சொல்ல ஒரு பாண்டு பேப்பர், ஒரு 2 பாண்டு பேப்பர் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் பூஜைக்கு சொல்லிட்டு இன்னொரு பாண்டு பேப்பர் எதுனா சர்ஜரி பண்ணிட்டு போகும்போது
ஏய், இவ்வளோ கொடுமையா இருக்கு. இவ்வளோ லீகலா பாண்டு பேப்பர்ல எல்லாம் கையெழுத்து வாங்கி.
இல்ல, அது வந்து உண்மைதான் ashvika சொன்னது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்றேன், இப்போ இவங்களுக்கு வந்து வருஷ பூஜைன்னு ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு வந்து 5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இப்போ இவ வந்து இந்த வீட்டுல இருக்கிறான்னும் போது அந்த 5 லட்ச ரூபாய் இவ சம்பாரிச்சு கொடுத்துட போறா. சப்போஸ் இவங்க டார்ச்சர் தாங்காம இவ வேற வீட்டுக்கு மாறுறான்னா அப்போ இவளுக்கு வந்து அந்த வீட்டுல போய் நம்பர் ஆகுறதுக்கு 1,12,000 ரூபாய்.
அதான் ஆல்ரெடி உங்க பிரச்சனையில் நீங்க சொன்ன விஷயம்.
சொல்லியிருக்க 1,12,000 பிளஸ் இந்த 5 லட்சம் 6 லட்ச ரூபாய் வரணும்.
மொத்தமா 6 லட்சம் ரூபாய்.
அந்த 5 லட்ச ரூபாய் நாங்க கொடுத்தோன்றதுக்கு அத்தாட்சி தான் அந்த பாண்டு பத்திரம். அப்ப பாருங்க, இவங்க எவ்வளவு ஒரு கிரிமினலா பண்றாங்க.
ஒரு கிரிமினல், இது அஃபென்ஸ் இது
இவங்க பண்ணிட்டு அதை கொடுக்கணும். அப்ப அந்த வீட்டுல சேர்த்துக்க கூடியவங்க இந்த 1,12,000 பிளஸ் இந்த 5 லட்சம் சேர்த்து 6.5 லட்ச ரூபாய், 6.25 லட்ச ரூபாய் எதுக்கு கொடுக்கணும்? அதை கொடுத்து இவளை வந்து விலைக்கு வாங்குறாங்க.
கடைசி வரை நான் லாஸ்ட் டைம் சொல்லும் போது சொன்னேன், திருநங்கைகளை விலைக்கு வாங்குறாங்களா?
விலைக்கு வாங்குறாங்க.
நீங்க இவ்வளவு கொத்தடிமையா இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி திருநங்கை வாழ்க்கை வேணும்னு வந்து வாழ வரீங்களா நீங்கெல்லாம்?
எனக்கு முன்கூட்டியே தெரியாது. முன்கூட்டியே இந்தமாரி அவங்க ஃபோன் பண்ணி சொல்லும்போது நாங்கள் குறிப்பிட்ட நாள் மட்டும் இருந்தால் போதும்னாங்க. சரி அதுதான் வந்தேன். ஆனால் முன்கூட்டியே இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும், எவ்வளோதான் நான் காசு கேட்பேன், எல்லா டீட்டெயிலாகவே என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டான். நான் வரவே மாட்டேன்னு சொல்லி கையெழுத்து கும்பிட்டு நான் போயிருப்பேன்.
இதுல மைதிலின்றவங்க எங்க இருக்காங்க?
அவங்க சொந்த ஊர் சேலம். ஆனால் இப்போ வந்து திருநின்றனூர் சொல்ல ஒரு கிராமம்,
திருநின்ற ஊர்
அங்கே வந்து ஒரு கிராமத்தில் பாக்கம் என்ற ஒரு ஏரியா இருக்கு, அங்கே வசித்து இருக்காங்க.
பாக்கம், அங்கதான் இருக்காங்க. இந்த பிரச்சனை நடந்ததும் அங்கதான்.
அங்கே தான்
யார் யாரெல்லாம் சேர்ந்து உங்களை அடிச்சு இவ்வளவு காயப்படுத்துனாங்க?
அனிதா, சர்மி, நந்தினி, பிரியா, மைதிலி.
இவ்வளவு பேர் மொத்தமா சேர்ந்து உங்களை அடிச்சாங்க.
அவங்களுக்கும் எட்டுன்னு ஒருத்தர் அவங்கள அடிச்சது. ஆனால் அடிக்க தூண்டி விட்டது வந்து வேசர்படி வெள்ளை பானு.
இவங்களுடைய தூண்டுதலின் பேர்ல தான் இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்பதான் வந்து பெரிய அலையா வந்து மந்த்ராமா பிரச்சனை வந்து அடிச்சு ஓஞ்சிருக்க மத்தியில மீண்டும் திருநங்கைகளுடைய அட்டுழியம் சென்னையில கை ஓங்கி இருக்கு. தொடர்ந்து பல பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. இதற்கெல்லாம் முடிவு என்னதான்?
முடிவு என்னன்னா, இனி வரும் காலத்துல கவர்மெண்ட் தான் முடிவு எடுக்கணும். அதாவது இந்த வெள்ளை பானுன்றவங்களுடைய அராஜகம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இப்ப வெள்ளை பானு அவங்க வேசர்படியை சேர்ந்தவங்க.
வெள்ளை பானு
அவங்க வந்து இந்த திருநின்றூர் சைட்ல இருக்கிற பாக்கம்ன்ற ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 50 திருநங்கைகள் இருக்காங்க. அந்த 50 திருநங்கைகளும் இவங்களோட கண்ட்ரோல்ல இருக்காங்க.
இங்க இருந்து அங்க
வேசார்படி எங்க இருக்கு, பாக்கம் எங்க இருக்கு, அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. இவங்க தான் அதுக்கு தலைவி இந்த வெள்ளைப்பானு. இவங்க வந்து அந்த திருநங்கைகளுக்கு கொடைச்சல் கொடு, எனக்கு இவ்வளவு பணம் கொடு, அவ்வளவு பணம் கொடுன்னு இவங்க அவங்கள டார்ச்சர் பண்ணாங்க, அவங்களாம் இவங்கள டார்ச்சர் பண்றாங்க. இது யாருமே ஒருத்தர் வந்து சாதாரணமா ஒருத்தர் கிட்ட போயிட்டு எனக்கு இவ்வளவு பணம் கொடு அவ்வளவு பணம் கொடு கேட்க முடியாது. அவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கவோ தான் அவங்க வந்து பயம் இல்லாம தைரியமா இதெல்லாம் பண்றாங்க.
கண்டிப்பா அவங்களுடைய தூண்டுதலின் பேர்ல தான் இன்னைக்கு மைதிலி வந்து உங்களை இவ்வளவு அடிச்சிருக்காங்க.
பேர்ல. ஆமா,
என்னதான் நடந்தது? எப்படி அங்கிருந்து தப்பித்து வந்தீங்க?
எனக்கு வந்து ஃபோன் மூலியமாக சொன்னாங்க, இதுமாரி பைனான்ஸ் காசு வெளி 19ஆம் தேதி அன்னைக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இதுமாதிரி பைனான்ஸ் காசு ரெடி பண்ணிட்டே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், இதுமாரி என்னோட வீட்டு வாடகை காசே ரெடி பண்ண முடியல. முதல்ல அவங்க கூட தான் இந்த ஒரே வீட்டில் ஒன்றா தான் இருந்தோம். அவங்க பண்ணுற விஷயத்தை வந்து எனக்கு பிடிக்கல. காலையில எழுந்து நான் தான் சாப்பாடு ஆக்கணும், சாமான் தொலைக்கணும், வீட்டு பெருக்கணும், மாப்படிக்கணும், பூஜை ரூமும் நான் தான் கிளீன் பண்ணணும், பூஜை சாமான் நான் தான் எல்லாமே நான் தான் பண்ணணும். அவங்க காலையில எழுந்து ஃபோன் மட்டும் தான் நோண்டிருப்பாங்க, வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் கடைக்கு போயிட்டு அதை வசூல் பண்ணி முடிச்சது இல்லாமல் திரும்பி வாங்கி சாப்பிட்டு எடுத்து முடிச்சு இல்லாமல் திரும்பி நைட்டு நான் தான் வந்து சமைக்கணும். அவங்க வந்து கடையில் வேறு ஒரு உப்பு மிளகாத்தூள் கூட வாங்க மாட்டாங்க. எல்லாம் நான் தான் பார்த்துக்கணும். காசும் கொடுத்தணும், இதுவும் நான் வாங்கி கொடுத்தணும். அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்க சொல்லுதான் நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் நாங்கள் வருஷ பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நான் தனியாக வைக்கிறேன் அது சொல்லி எங்களுக்குள்ளேயே நாங்கள் பேசணும். அது ஒரு பிரச்சனை நடந்தது.
எங்கள் வீட்டு ஆளுங்கிட்டே வச்சு நாங்கள் பேசிக்கணும். பேசணும் சரி ஓகே சொல்லி நாங்கள் விட்டோம். அதுக்கப்புறம் தனியாக ஒரு வீட்டு தனியாக நான் வந்து ஒரு மாதம் தான் ஆகுது. அது ஒரு மாதத்துக்குள்ள என்னன்னாங்க, ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இதுமாதிரி காசு ரெடி பண்ணி வை, ஃபைனான்ஸ் காசை நான் வந்து வாங்கிக்கிறேன். நாங்கள் அம்மா நான் இப்போ வீட்டு வாடகை கட்டணும், இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, அடுத்த டைம் நான் தரேன் அப்படின்னு சொன்னது. நாங்கள் இல்லை என்ன அடுத்த டைம் இழுத்து வச்சுட்டு போகிறேன், அப்புறம் நீ சம்மர் காசு யாருக்கு நீ செலவு பண்ணுறேன், என்ன பண்ணுற ஏது பண்ண கேட்டாங்க. அப்புறம் எனக்கு பெத்தவங்க கிடையாதா? எங்கள் அம்மா பாவம் அந்த கார்பரேஷனில் வேலை செய்யுது, எங்கள் அப்பா டைலர், அவர் குடிச்சிட்டு வீட்டில் பத்துப்பாரு. எங்கன்னா ஒரு ஊர் பொறுக்கி. எங்கள் குடும்பம் அப்படி தான் இருக்குது. எங்கன்னா சுத்தமாக எங்கேயும் வேலைக்கு போகிறதில்ல, ஊர் சுத்தமாக வீட்டு வந்து பத்து தூங்கிடுவான். எங்கள் அம்மா மட்டும் அந்த வேலைக்கு போயிட்டு வீட்டு கடனாக அடிக்கணும். எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலே கடன் இருக்குது. வீடு வந்து ஓட்டி வீடு, அது பிடிச்சி சீட்டு இப்போ தான் போட்டாங்க, அதுக்கெல்லாம் காசு கட்டணும். நான் ஏதாச்சும் கொடுத்தா தானே என் பெத்தவங்க நான் பார்க்க முடியும். அதெல்லாம் சொன்னேன், பெத்தவங்க நான் காசு கொடுத்தவங்க நம்புறேன், இப்போ கொடுக்காத நீ அப்புறம் கொடு. நீ யார் என்ன சொல்லுறதுக்கு என் பெத்தவங்க நீ காசு கொடு கொடுக்காதுன்னு? உன் பெத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை நீ பார்க்கும் போது என் பெத்தவங்க நான் ஏன் பார்க்கக்கூடாது? ஏன்னா என் பெத்து வளர்த்து ஆளாக்கி அவங்க தான், முதல்ல நான் அவங்க தான் பார்க்க முடியும், ரெண்டாவது நான் உன்னை பார்க்க முடியும். நீ கடை வாங்கின, நீ கடை வாங்கின, நீ கொடு. யாரை கேட்டு வாங்கின நீ 5 லட்ச ரூபாய்? என்கிட்ட கேட்டியா? என்கிட்ட சொன்னியா 5 லட்ச ரூபாய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு? என்கிட்ட சொல்லாம உன் இஷ்டப்படி ஆனா நீ பண்ணு. உன் தலையான அடமான வை, என் தலையா இருக்கிற 2.5 வருஷத்துக்கு மேல சமாளிச்சு குத்துறான் 20 லட்சத்துக்கு மேல. அது பார்த்தாம உன் பணி வேறி பிச்சுச்சா எங்கன போ.
டென்ஷன் ஆகாத, நீ கொஞ்சம் கூலாவே பேசு.
ஓ, இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த பிரச்சனையோட இதுல தான் மைதிலி வந்து உங்களை அடிக்கிறதுக்கு வந்தாங்களா உங்க வீட்டுக்கு ஆட்களோட?
திடீர்னு 10 பேர் வந்து வீட்டுக்கு வர வச்சாங்க. வீட்டுக்கு வர வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, எங்க காசு எடு எவ்வளோ வச்சுட்டாங்க. என்கிட்ட வெறும் 4500 ரூபாய் தான் கேட்டேன். 500 ரூபாய் எனக்கு கை செலவுக்கு வேணும், 4 பேர் நான் வீட்டு வாடகை கட்டணும், என்ன பண்ணுவேன்னு கேட்டதுக்கு வந்து என்ன எதிர்த்து பேச சொல்லி என்ன பண்ணாங்க, ஒரு அடி தவல் அடிச்சாங்க. எனக்கு தவல் அடிச்சோன்னே ஒரு மாதிரி கைன்னு காதில் வந்து ஒரு சோண்டு மாதிரி வந்துச்சு. நான் வந்து உட்காந்துட்டேன். உட்காந்துக்கிறவங்க சர்மின்றவங்க என்ன பண்ணாங்க, குடுகுடுன்னு போய் நாசி தவை வந்தாங்க. நாசி தவை வந்து ஓங்கி மண்ணில் அடிச்சாங்க. அடிச்சு நந்தின்றவங்க என்ன பண்ண முடி பிச்சு இழுக்கிறா, அனிதான்ற நம்ம கால் பிச்சு இழுக்கிறா. ஏதோ நான் அவங்களுக்கு வந்து பொம்மை மாதிரி
4 பேரும் 4 பக்கம் பிடிச்சி இழுத்து அடிக்கிறாங்க.
ஒரு பொம்மை எப்படி தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாடுமோ அந்த மாதிரி என்னை பந்தாடுறாங்க. அதை நந்தினின்ற என்ன பண்றா, அந்த தோசை அப்படி அடிக்காத, சூடு பண்ணி அடிக்கலாம் அவ சொல்லி தோசை எடுத்து கேஸ்ல வச்சு சூடு பண்ணி வந்து அடிக்கிறாங்க.
யாருமே உங்களை தடுக்கல.
யாருமே தெரியல. கீழே ஒரு 5 திருநங்கை, மேல ஒரு 5 திருநங்கை.
இந்த ரோட்ல இருக்க மக்கள்
அவங்க யாருமே சப்போர்ட் வரல. திருநங்கைலாம் பயப்படுறாங்க. இப்போ நம்ம வந்து அவங்க விசில போயிட்டு
இல்ல, இந்த அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்கு அந்த இடத்துல. சம்பவம் நடந்த இடத்துக்கு எதுக்கு போலீஸ் வரல? யாரும் அந்த ரோட்ல இருக்கவங்களும் சொல்லல.
கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லலை, யாருமே சொல்லலை.
சரி, அங்கிருந்து தப்பிச்சு எப்படி போனீங்க?
நான் தப்பிச்சு எப்படி போனேன்னா, முதல்ல அடி வாங்கிக்கினேன். அடி வாங்கிக்கினா கொஞ்சம் ஏகப்பட்ட காயம். அது எச்சி தப்புன்னு ஒரு பாத்திரம் இருக்கும். அதை இது எடுத்து அது கொஞ்சம் கூர்மையாக இருக்கும். அது எடுத்து ஓங்கி அடிச்ச உடனே ஆச்சு, இந்த இடத்துல வந்து இதோ இந்த இடத்துல வெட்டு காயம் ஆயிடுச்சு.
டைல் போட்டிருக்கீங்களா?
தையில போடல. இந்த இடத்துல வெட்டு காயம் ஆனோடனே ரத்தம் பொத பொதன்னு வருது. அதுல இருந்து நந்தினின்ற திருநங்கை என்ன பண்றான், இதுனா ரத்தம் வருது, அது வந்து நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், ஒரு துணிக்கு நிறை தேக்கணும். ஆர்பிடி வந்து ஊத்துறாங்க.
என்ன ஊத்துனாங்க?
ஆர்பிட் ககூஸ் வேற அது எடுத்து வந்து ஊற்றிட்டு, அது இல்லாமல் லைசால் எடுத்து வந்து ஊற்றுறாங்க. அது மேலே வந்து பெனால் ஊற்றுறாங்க. மாப்படி இருக்கிற ஒரு குச்சி எடுத்து வந்து மாப்படிக்கிறாங்க மூஞ்சில. அடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, மண்ணு வாரி அப்படி அடிச்சோன்னா எனக்கு கண்ணு இந்த ரெண்டு பக்கம் மண்ணு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, உருட்டு கட்டை எடுத்து வந்து கொடுக்குறாங்க அடிக்கிறதுக்கு. என்ன தப்பு பண்ண என்ன அடிக்கிறதுக்கு? முதல்ல உன்னை அடிக்க யார் ரூல்ஸ் கொடுத்தா? எல்லாத்துக்கும் இந்த காரணம் இந்த வெள்ளை பானம் மட்டும்தான். இவங்க சொல்றாங்க, இவங்க செய்யறாங்க.
நீங்க வந்து டைரக்டா வெள்ளபானு அவங்க கிட்ட பேசலையா?
காரணமே அவங்க தான், அவங்க சொல்றாங்க. இப்ப நான்
இல்ல, இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, இந்த பிரச்சனை தொடர்ந்து அவங்க அடிச்சுட்டே இருக்காங்க, எப்பதான் அவங்க எல்லாம் உங்க வீட்டுல இருந்து கிளம்புனாங்க, நீங்க எப்படி அங்க இருந்து ஹாஸ்பிட்டலுக்கோ எதுக்கும் எப்படி போனீங்க?
கரெக்டாக 9 மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு 10:30 மணிக்கு தான் வீட்டு விட்டு போனாங்களே. அது வரை அடிச்சிருந்தாங்க. அடிச்சு என் துணியெல்லாம் கிழிச்சு என்னை படிக்கட்டுலேருந்து என் தலைமுடி பிடிச்சி பேய் படத்தில் இழுத்துன்னு வர மாரி என் தலைமுடி பிடிச்சி தர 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 இழுச்சுன்னு வராங்க. அது வந்து என்ன பண்ணா முடியல சொல்லி இப்படி இப்படி தட்டு விட்டும் பாரு. தட்டு விட்டு பெருல நீ அடிப்பியா? நான் அடிக்க கிடையாது, கை வச்சு இப்படி தட்டு விட்டேன். ஏன்னா வலிக்குது இல்லை, ஆனால் மனுஷன் தானே வலிக்க சொல்லி தட்டு விட்டு என்ன பண்ணுறாங்க, என்னை பலான்னு அடிச்சு திரும்பி மூஞ்சில சோத சோறு சோறுன்னு இருக்கும். அந்த சோதத்தில் இப்படி பிடிச்சி இப்படி தள்ளும் போது இந்த இடமும் இந்த அளவுக்கு தேஞ்சிச்சு எனக்கு.
இவளை வந்து இவ்வளவும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவகிட்ட வந்து அன்பா ஆசையா பேசி இவளை அவங்களே இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓ, அதுவும் அவங்க தான் பார்த்தாங்க.
அவங்களாம் பண்ணிட்டு இவளுக்கு சாப்பாடு கையெல்லாம் தூக்க முடியல, சாப்பாடுலாம் கூட ஊட்டி விட்டு இருக்காங்க. அதாவது ஏன்னா இவ அவங்க மேல வேற எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது, பாசத்தையும் காட்டி ட்ரீட்மெண்ட்டையும் பண்ணி இவளை வீட்டுல வச்சிருக்காங்க.
ம்.
இவன் அன்னைக்கு நைட் ஃபுல்லா அவங்க கூடவே இருந்து அவங்க வீட்டுல இருந்துட்டு மறாவது நாள் காலையில தான் இவளோட வீட்டுக்கு வந்திருக்காங்க.
நான் வாடகை இருந்தேன், அந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நான் பார்க்குறேன், அப்பதான் என்னோட உதுவே எல்லாமே நான் பார்க்குறேன். கண்ணாடியில மூஞ்சி ஃபுல்லாக கத்திரிக்கோலாக இருக்குது, அங்கங்கே வீங்கி போய் கொழுவி கொட்டினா எந்த அளவுக்கு வீங்கி போயிருக்குமோ அது ஃபோட்டோ இருக்கேன் என்கிட்ட, நான் காமிக்கிறேன். அங்கங்கே வீங்கி போயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பல்லு வலிக்குது சொல்லிட்டு வாய் திறந்து பார்த்தா இங்கே இந்த இடத்துல பல்லு உடஞ்சி போய் கிடக்குது. பல்லு உடஞ்சி பிறகு எதுக்கு அடிக்கணும்?
அந்த அளவுக்கு அன்கான்சியஸ்ல இருந்திருக்கீங்க,
அவ்வளோ படி.
இந்த ஒரு கண்ணே வந்து மூடிட்டு இருந்தது அவளுக்கு, ரெட் ஆயிட்டு அப்படியே ஒரு கண்ணே மூடி இந்த சைடுல இப்படி இருந்தது.
வீங்கி இருந்தது.
இவன் நெக்ஸ்ட் டே வந்து இவன் வீட்டுக்கு போய்
சரி, எப்படி அங்கேருந்து எப்படி மந்த்ராமா கிட்ட வந்தீங்க?
நான் வந்து முன்னாடியே வந்து இங்கே வந்து ஜமாத்து வேணாம் தழுவி வேணாம் சொல்லிட்டு ஒதுங்கி வரும்போது நான் அப்போ வீடியோ பார்த்துருக்கேன். அப்போ அந்த வீடியோ நான் வந்து என் வீட்டில் நான் உட்காந்து பார்ப்பேன். எங்கள் அம்மா என்னோட குரு உட்காந்துருப்பாங்க. நான் அப்போ அவங்க எதிர்க்க வச்சு பார்ப்பேன். அவங்க காதில் கேச்சுன்னா நம்மளை வந்து அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. ஏன்னா தினமும் சித்திராது அவங்க கிட்ட, இதுக்கு காசு போடு, அது காசு, இந்த காசு இல்லாமல் இவங்க ஆடி மாதம் கூழ் ஊற்றுனா அதுக்கு ஒரு 1500, வேற யாருன்னா வசு பூஜை போட்டால் அதுக்கு ஒரு 1500, ஏன்னா வீடு குத்துறோம்னா அதுக்கு ஒரு 20,000. அவங்கவுங்க பம்சம் நான் ஏன் தரணும்? இப்போ உங்ககிட்ட இருந்தா காசு இருந்தா நீ போட்டு பண்ணு, இல்லை விட்டுரு, அதுங்கிட்ட ஏன் நீ காசு கேட்குற?
இந்த வீடியோலாம் பார்த்துட்டு தான் மந்த்ராமா கிட்ட வந்தீங்களா?
அதுக்கப்புறம் வந்து நான் யூடியூப்ல நம்பர் எடுத்து சேவ் பண்ணி வச்சேன். என்னைக்கெல்லாம் ஒரு நாள்னா ஒரு நாள் தேவைப்படும், நம்ம இந்த மாதிரி பண்றாங்களே சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போக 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 நான் எவ்வளோ பொறுத்து பார்த்துறேன். இதுக்கப்புறம் ஏன் நம்ம கொத்தடிமையாவே இருக்கணும்? யார் வீட்டுக்குள்ளே யார் அடிக்கிறது?
இப்போ என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் இவங்க விஷயத்துல எடுக்கப்பட்டிருக்கு?
இப்போ இவங்க சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்டு முதலாவது இதெல்லாம் உண்மையா பொய்யான்றதை நான் வந்து கேதர் பண்ணேன். பண்ணா இவ சொன்னது எல்லாமே உண்மையாவே இருக்கு.
இவளை வீட்டில் அடிச்சது, அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தோம். இவளோட தலைமுடியை அவங்க கையாலே பிச்சு எடுத்திருக்காங்க. இவ்வளோ முடி இருக்கு அவங்க வீட்டில். நாங்கள் போலீஸ் மூலியமா போயிட்டு அதெல்லாம் செக் பண்ணோம். அந்த நான்ஸ்டிக் தவா எடுத்து அடிச்ச, இப்படி அடிக்கும்போது அது மெலிசாக தான் இருக்கும். அந்த தவா பெண்டாக இருக்கு. அங்கே லைசால் பாட்டில்லாம் அங்கே இங்கே விழுந்திருக்கு. எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து எல்லாமே பார்த்து காவல்துறை கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அந்த 5 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டு அவங்கள ரிமாண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லா முயற்சிகளும் பண்ணி நடந்துட்டு இருக்கு.
ரிமாண்ட் பண்றதுக்கான நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்கு.
எஃப்ஐஆர் போட்டு கொடுத்துருக்காங்க.
இதுக்கு மத்தியில் அந்த எதிர்த்தரப்பு உங்ககிட்ட எதனா மொபைல் மூலியம் கால் பண்ணி
எதிர்த்தரப்புகள் வந்து நேரடியாக ஸ்டேஷனுக்கே வந்தாங்க. ஒரு 10 பேர் வந்தாங்க, வந்து பேசினாங்க. அவங்க வந்து இதை பத்தின இதெல்லாம் சொன்னாங்க. சொல்லிட்டு நாங்கள் பணம் கேட்டோம், நீயும் ஒரு திருநங்கை தானே, உனக்கு தெரியாதா போல, எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் இந்த ஜமாத்தே வேண்டான்னு வெளியே வந்தேன் சொல்லி நான் அவங்களாண்ட பேசணும். இல்லடி கொஞ்சம் நீ அட்ஜஸ்ட் பண்ணு, எப்படியாவது எங்கள் மேலே எஃப்ஐஆர் இல்லாமல் பார்த்துக்கோ கொண்டுக்கணும். செஞ்ச தவறுக்கு தண்டனை அனுபவிச்சு ஆக வேண்டும். அது அஸ்விதாவே மனசு மாறினாலும் நான் மனசு மாற மாட்டேன்னு சொல்லி அமிச்சிருக்கேன். இப்போ வந்து அவங்க அப்ஸ்டாண்டிங் ஆயிருக்காங்க. எங்கேயோ அவங்க வீட்டுல இருந்து ஓடி போய் ஒளிஞ்சிட்டாங்க அந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம்.
அப்ஸ்கான் ஆயிட்டாங்க.
இதுக்கு மேல அவங்கள கண்டிப்பா ரிமாண்ட் பண்ணி ஆகணும், அவங்கள ஜெயிலுக்கு ஏற்றி ஆகணுன்றது அஸ்விதாவோட இதுவு. அதுக்கு நான் உடன்துணையா இருக்கேன்.
அது இல்லாமல் இன்னொரு பிரச்சனை, இப்போ வந்து நான் இங்கே வந்து பகச்சல் வாசியன். இதுக்கப்புறம் என்ன சென்னையில் வந்து சுதந்திரமாக வெளியே போகவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. ஏன்னா இவங்க இல்லாமல் இவங்க டேரெக்டாக என்னை அடித்தாதான் நான் வந்து சொல்ல முடியும் இவங்க தான் அடிச்சான்னு சொல்லிட்டு. ஒரு 4-5 ரவுடி பசங்க காசு கொடுத்து என்னை அடிச்சு என்ன தானே என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு ஒன்றுமே தெரியல சார். எனக்கு வாயிலாம சால்வேன், நிஜமாக எனக்கு சாவதான் தோணுது. ஏன் தான் இந்த பிரிவு எத்துமோன்னு.
உண்மையாக கேட்கும்போதே ரொம்ப ஒரு மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு இவ்வளோ ஒரு ஆதங்கம், அந்த கோபம் அவங்க வெளில வரும்போது தெரியுது. அந்த அளவுக்கு இவங்களை காயப்படுத்தியிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து தமிழக அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
என்னோட உயிருக்கு எந்த ஒரு சேதனாலும் சரி, இல்லை காயங்களானாலும் சரி, என் பெற்றவங்களுக்கு எந்த ஒரு இதுவானாலும் சரி, இது முக்கிய முக்கிய காரணம் யாருன்னா அனிதா, நந்தினி, சரமி, பிரியா, மைதிலி. இது முக்கியமாக மேலே இருக்கவங்க யாருன்னா வியாசர்பாடி வெள்ளபானு, இவங்க மட்டும்தான் காரணம். என் உயிருக்கு எந்த ஒரு சேதனாலும் இவங்க தான் இந்த வெள்ளபானு என்ற திருநங்கை, இவங்க தான் தலைவி, ஜமாத்து தலைவி என்ற பதிவில் இருக்காங்க. நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், என்னதுன்னா என்ன மாதிரி வந்து நீங்கள் ஊர் விட்டு ஊர் வந்து இனிமேல் திருநங்கை வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, சிலுக்கான ஒரு மார்பு சர்ஜரி பண்ணுறாங்க சொல்லி நம்பி வெளியே வந்துடாதீங்க. கஷ்டமாக நஷ்டமாக எது இருந்தாலும் உங்களோட அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்லியாக வந்து சொன்னீங்கன்னா ஏற்றுப்பாங்க கண்டிப்பாக. உன்னோட அம்மா அப்பா வச்சு நீ ஃப்ரீயாக கவர்மெண்ட்டே எல்லாமே இருக்குது, நீங்கள் அதை வச்சு நீ முயற்சி பண்ணி நீங்கள் பேரண்ட்ஸோட இருக்கலாம். நான் அடி உதப்பட்டுமே நீங்கள் வெளியே வந்து அடி உதப்படாதீங்க.
இனி என்ன பண்ணலாம்னு முடிவு எடுத்திருக்கீங்க? இந்த பிரச்சனைக்கு அடுத்தது காவல்துறை கிட்ட அணுகியிருக்கீங்க, எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்பட போகுது.
அதை விட வந்து காவல்துறை கிட்ட எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கோன்றதெல்லாம் அப்புறம். முதலாவது இந்த திருநங்கையை நான் அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒப்படைச்சிருக்கேன், அவங்க வீட்டோட சேர்த்து விட்டேன்.
பெரிய விஷயம்.
இதுக்கப்புறம் நீ உன் குடும்பத்தோட தான் இருக்கணும், இந்த திருநங்கை கூட்டத்தோட நீ சேராத. இதுக்கப்புறம் உனக்கு வேற லைஃப் எப்படின்றது தெரியும். ஆனா இந்த திருநங்கை கூட்டத்துல நீ என்னென்னலாம் அனுபவிச்சிருக்க இதை நினைச்சு பாரு. இதுக்கப்புறம் பெத்தவங்க தான்ப்பா பாசம் காட்ட முடியும். தாய் பெத்தவங்கள தான் தாய் நம்ம அம்மான்னு கூட முடியும். எல்லாரையும் அம்மான்னு கூப்பிட்டா எல்லாரும் அம்மாவாயிட மாட்டாங்க. பெத்தவங்களுக்கு தான் தான் பிள்ளையோட வலி வேதனை இதெல்லாம். ஒரு பெத்தவங்க வந்து தான் புள்ளைய பிச்சை எடுக்கவோ இல்லை விபச்சாரத்துக்கோ அனுப்புவாங்க.
என்னதான் இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு உண்மைதான்.
அதை நானும் கருதி தான் அவங்க அப்பா அம்மா கிட்ட சேர்த்துருக்கேன். இப்போ இவ வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட தான் இருக்கா. இப்போ இந்த ஸ்டேஷன் விஷயத்துக்காக நான் வர வச்சிருக்கேன். இது முடிஞ்சோடனே நான் அவங்க அப்பா அம்மா கிட்டே அனுப்பிச்சிடுவேன். இப்போ சேர்த்து வச்சுட்டோம்.
உங்க வாழ்க்கையில இது ஒரு பாடம். இதுக்கு மேல நடக்க போற விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையுடைய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த ஒயிட் ஹார்ஸ் வாயிலா, இந்த வீடியோ வாயிலா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும். மக்கள் வந்து கண்டிப்பா இதற்கான பதிலடியை சம்பந்தப்பட்டவர்களுக்கு கூடிய விரைவில் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக காவல்துறையும் இதற்கு நடவடிக்கை எடுப்பாங்க. உண்மையாகவே உங்களோட லைஃப் இதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க போகுது. நன்றி, வணக்கம்.
நன்றி.